Audio Jungle.
இன்றைய முக்கிய செய்திகள். சென்னையில் சிறுவன் ஓட்டிச் சென்ற கார் தலைகீழாக கவிழ்ந்து அஞ்சு பேர் காயம். சென்னை வியாசர்பாடி பகுதியில் இருந்து பேஷன் பிரிட்ஜ் நோக்கி சென்ற கார் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானது. அஞ்சு பேர் காயமடைந்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் காரை ஓட்டியது பதினெட்டு வயது நிரம்பாத சிறுவன் என தெரியவந்துள்ளது. அதிவேகமாக சென்ற கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்தது விபத்திற்கான காரணம் என கூறப்படுகிறது. காயம் அடைந்த அஞ்சு பேரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆதவ் அர்ஜுனாவுக்கு இருப்பது அரசியல் மற்றும் பொருளாதார பேராசை. ஆதவ் அர்ஜுனாவின் உறவினர். தமிழக வெற்றி கழக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதார் அர்ஜுனா சமீபத்தில் பாஜகவின் அண்ணாமலை விமர்சித்து பேசியதற்கு லாட்டரி மார்ட்டினின் ஆதவ் அர்ஜுனாவின் மைத்துனர் மன சார்லஸ் கன்னடம் தெரிவித்துள்ளார். ஆதவ் ஒரிஜினாவின் பேச்சுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை எனவும் அரசியல் மற்றும் பொருளாதார பேராசையால் பிரசாந்த் கிஷோருடன் இணைந்து ஆதவ் அர்ஜுனா பயணிக்கிறார் எனவும் சார்லஸ் கூறினார். பாஸ்போர்ட் மோசடி தொடர்பாக பிரபல காமெடி நடிகை சர்மிளா தாப்பா மீது வழக்கு பதிவு. பாஸ்போர்ட் மோசடி தொடர்பாக பிரபல காமெடி நடிகை சர்மிளாதா மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். நேபாளத்தை சேர்ந்த தனது பாஸ்போர்ட் காலவாரியானதால் புதிய பாஸ்போர்ட்டுக்கான விண்ணப்பத்தில் சென்னை முகவரி அளித்திருந்தார். இதை அடுத்து அவர் மீது பாஸ்போர்ட் மோசடி புகார் வந்ததால் நேபாளத்தைச் சேர்ந்தவருக்கு இந்திய குடியுரிமை கிடைத்தது எப்படி, ஆதார் எப்படி கிடைத்தது என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகும் தாடி பாலாஜி. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து தனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று நடிகர் தாடி பாலாஜி தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதனை அடுத்து அவர் கட்சியில் இருந்து விலகுகிறாரா என்று கேள்வி எழுந்துள்ளது. விஜயுடன் இருப்பவர்கள் தன்னை வேண்டுமென்றே தவிப்பதாகவும் விஜய் நெருங்க கூட விடுவதில்லை என்றும் அவர் காட்டமாக பேசியுள்ளார். விஜயின் படத்தை அவர் நெஞ்சில் பச்சை குத்திக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. பார்லிமென்ட் அதிர வைத்த தமிழக மீனவர்கள் பிரச்சினை. தமிழக மீனவர்களை இலங்கை அரசு கைது செய்வதை தடுக்க அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என லோக்சபாவில் டி ஆர் பாலு வலியுறுத்தினார். அதேபோல் மீனவர்களுக்கு நிவாரணம் அளிக்க மத்திய அரசின் நடவடிக்கை எடுத்துள்ளதா என கனிமொழி கேள்வி எழுப்பினார். இதற்கான பதிலையில் எல்லை தாண்டி மீன்பிடித்தால் உடைமைகள் பறிமுதல் செய்யப்படுவதாக மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டதால் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தன.